டாப் மெக்கானிக் குரூப் நம்ம அனைவருக்கும் நார்விலிருந்து PN bike Kumar பேசுகிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் புல்லட். டீசல் புல்லட்டை பற்றி நிறைய நண்பர்களுக்கு தெரியும், இதோட வோல்டேஜ் எப்படி ஏறுன்ட்டு. ஏன்னா அது அதிகமான ஒரு பவர்ஃபுல்லாக வரக்கூடிய காயில் பவர். இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பழைய டைப்லாம் இது பண்ணியிருப்பாங்க, டயர்டு போட்டு ஆல்ட்ரேஸ் பண்ணக்கூடியது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ரைஸ் பண்ண ரைஸ் பண்ண 20 கிலோமீட்ரு ஸ்பீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 வோல்ட் வரைக்கும் வருது. இந்த மாடல் பார்த்திங்கன்னா புல்லட்டில் வரக்கூடிய ஒரிஜினல், அதாவது பெட்ரோல் வண்டிக்கு வரக்கூடிய ஒரிஜினல் ஆர்ஆர் யூனிட்டு. இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக வெடிச்சு போச்சு. ஓவர் வோல்டேஜ். இந்த வண்டியில் தான் டைனமோ கரண்ட் வந்து அதிகமாகட்டு வரும். ஸோ இதுக்கு மாற்று வழியாக ஒரிஜினலாக என்ன பண்ணலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ பதிவு. இந்த மாதிரி பழைய டைப்பில் டயர்டெலாம் போட்டு பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து இந்த டைப்புக்கு செட் ஆகாது. பல்பு வந்து இது வரைக்கும் 3-4 தடவை வண்டி ஓனர் மாற்றிட்டே இருக்கார். பல்பு பீஸு போயிட்டே இருக்குது. இண்டிகேட்டர் ஏரியா இப்போ நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இது கொஞ்சம் ஆம்பியர் அதிகமான பேட்டரினால அந்த மாதிரி இது தாங்குது. இது மாற்று வழியாக பண்ணக்கூடிய ஆர்ஆர் யூனிட் பார்த்திங்கன்னா பல்சர் NS உடைய ஆர்ஆர் யூனிட்டு. இது வந்து கொஞ்சம் லோடு அதிகமாக தாகும். இது வந்து 2 பேஸ் லைன் சொல்லுவாங்க. அதாவது டூ வீலரில் வந்து 3 பேஸ்க்கு மேலே வரலன்னு வண்டி. இது வந்து 2 பேஸ் லைன். இந்த வண்டிலையும் பார்த்தாலும் உங்களுக்கு 2 பேஸ் லைன் தான் தெரியும் உங்களுக்கு. இந்த கத்திரிப்பழம் 2 லைனாக வரும். இது 2 பேஸ் லைனு. இதை கனெக்ட் பண்ணி தான் மாற்றணும். இது வந்து ஏசிடிசி ஆர்ஆர் யூனிட். இது வந்து அவ்வளோ லோடு தாங்காது. நார்மல் காயிலுக்கு செட் ஆகும், ஹெவி காயிலுக்கு செட் ஆகாது. டீசல் புல்லட்டில் வந்து கரெக்டான வோல்டேஜ் பல்புலாம் போகக்கூடாது. எல்இடி பல்பு வரைக்கும் செட் பண்ண வரைக்கும் இந்த மாதிரி ஆர்ஆர் யூனிட்டை தவிர்த்து வரணும். இந்த ஆர்ஆர் யூனிட் பார்த்தா துல்லியமான டிசி பவர் வரும்.
கெப்பாசிட்டியோடய வரும் உங்களுக்கு. இந்த வண்டிகளோடையும் பல்சர் என்எஸ் இந்த மாதிரி வண்டிகள் வந்து டைனமோ கரண்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் இதுக்கு இந்த மாதிரி ரெகுலேட்டர் செட் பண்ணுறோம். வோல்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும், பேட்டரியுடைய லைஃப் நல்லாயிருக்கும், ஹெட்லைட் பவர் பீஸ் போகாது. அதுக்காக ஒரு ஆல்ட்ரேஷன் தான் இது. இந்த ரெண்டு லைனுமே நீங்கள் கட் பண்ணிடணும். இதுக்கு ஒரு கலர் வந்து ஒரு மாதிரி வெளுத்து போன மாதிரி இருந்து ரெண்டுமே ஒரே கலரில் வரும். டைனமிலேருந்து வரக்கூடியதும் ரெண்டு ஒயர் தான் வரும். இப்போ பார்த்தா தெரியும், ஒன்று பிளாக் வந்து எர்த்து, ஒன்று வந்து ஆம்பியர் மீட்ரு போய் தான் சாவிக்கு போகும். டைரெக்டாக ஆம்பியர் மீட்ருக்கு போகும், போய் தான் ரிட்டர்னில் வரக்கூடிய. புல்லட்டுடைய ஒயரிங்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பாயிண்ட் ஒன்னில் ஒரு மாதிரியாக இருக்கும், டீசல் புல்லட்டுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ 350 கிளாசிக் 350க்கு ஒரு மாதிரியாக ஒயரிங்கிட்டு இருக்கும். புல்லட் ஒயரிங் மட்டும் க்ளியராக தெரிஞ்சுன்னா எந்த வேணாலும் ஈஸியாக ஒயரிங் பண்ணலாம். இந்த ரெண்டு ஒயரை மட்டும் நம்ம இப்போ கட் பண்ணிடணும். இது வந்து டைனமிலேருந்து வரக்கூடிய லைன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைன் தான் கட் பண்ணிட்டோம். இதுதான் டைனமோ காயிலேருந்து வரக்கூடிய ரெண்டே ஒயர் தான் வரும். 2 பேஸ்ன்னு சொல்லுவாங்க. பல்சரில் இதே மாதிரி சிஸ்டம் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு ஸ்பார்க் அடிக்கிறப்போ ஸ்பார்க் வரணும். அதுமாதிரி நம்ம அந்த மாதிரி ஃப்ரேமில் அடிக்கிறப்போ வரக்கூடாது. இதை பற்றி நிறைய வீடியோ பதிவுகள் நம்ம குரூப்பில் வந்து பதிவு பண்ணியிருக்கோம் நிறைய ஏற்கனவே யூடியூப் சேனலில். 2 பேஸ்னால் எப்படி செக் பண்ணணும், சிங்கிள் பேஸ்னால் எப்படி செக் பண்ணிட்டு அதை வழிமுறை நிறைய நண்பர்கள் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி செக் பண்ணுறப்போ ஸ்பார்க் வந்து இதில் தான் வரணும். ரெண்டு ஒயர்லையும் ஸ்பார்க் தான் வரணும். மற்றபடி பாடியில் வந்துச்சுன்னா காயில் ஷார்ட்டு, காயில் நல்லா இருந்துச்சுன்னா ரெண்டு ஒயர்லாம் லைன் வரணும். இப்படி வந்து பாடியில் கரண்ட் வந்துச்சுன்னா காயில் ஷார்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ரெகுலேட்டர்லேயும் அந்த லைனை கட் பண்ணிடணும், இந்த ரெண்டு ப்ளூலேயும்.
எல்லாரும் போயிட்டாங்களா? நான் கிளம்புறேன்னு சொன்னீங்க.
இந்த ரெட் லைனை கட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா பேட்டரிலேருந்து வரக்கூடிய லைன். ரெகுலேட்டர் இருக்கிற ரெட் லைன் வந்து டைரெக்டாக முறிக்கணும். லைன்லாம் ஃபுல்லாக கொடுத்துட்டோம். கெப்பாசிட்டி இருக்கனால டிசி வந்து உங்களுக்கு க்ளியராக வந்து ஃபில்ட்ரேஷன் ஆகும்.
இப்போ எவ்வளோ ரைஸ் பண்ணாலும் 14 வோல்ட்டுக்கு மேலே ஏறவே இல்லை. இது வந்து பேட்டரியோட ஃபுல் 13 வோல்ட்டு. எவ்வளோ ரைஸ் பண்ணால் 13லேருந்து 14 வரைக்கும், 14 15 வரைக்கும். ஏன்னா அந்த கெப்பாசிட்டி இருக்கனால அந்த பூஸ்ட் பண்ணி காட்டும். பார்த்தாலும் தெரியும் வோல்டேஜ் உங்களுக்கு ஏறவே இல்லை. இது வந்து பேட்டரியோட வோல்ட்டு. நம்ம திரும்ப வண்டி ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ வோல்டேஜ்னு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்லோ ஸ்பீடில் 18 வோல்ட் வரைக்கும் வந்துடும். ஹை ஸ்பீடில் 20 வரைக்கும் வரும். கரெக்டான வோல்டேஜ் இருக்குது, பேட்டரியுடைய லைஃப் இருக்கும். அதுக்கான ஒரு சின்ன பதிவு அது. டீசல் புல்லட்டுக்கும் லேட்டஸ்ட் வண்டியுடைய ரெகுலேட்டரை பண்ணலான்னு சொல்லி அந்த வீடியோ பதிவு. இப்போ ரெகுலேட்டர் எவ்வளோ ரைஸ் பண்ணால் சூடே ஏறலை. இந்த ரெகுலேட்டர் வந்து இந்த டூல் பாக்ஸ் பின் பக்கமாக ஒரு போல்ட்டு போட்டு டைட் பண்ணும். ஏன்னா அது வந்து ஹீட்டிங் இந்த கரெக்டான வந்து பாடியில் இருக்கணும், தனியாக தொங்க விடக்கூடாது. Thanks நண்பர்களே.